நான் இன்றைக்கி தான் வந்து கிருத்திக்கு வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன். நான் நேற்று நேட்டிவில் இருந்ததுனால என்னால் சாமி கும்பிட முடியல. ஸோ நான் வந்து எனக்கு சில தாட்ஸ் இருக்குது. அந்த தாட்ஸ் எல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி தாட்ஸ் உங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். லைஃப்பில் வந்து நிறைய வந்து நம்ம கடவுள்கிட்ட கேட்டிருப்போம். அது நமக்கு நிறைய நடந்திருக்காது. சில விஷயங்கள் நடக்காது, சில விஷயங்கள் நடந்திருக்கும். பட் நடக்காத போது நம்மளோட மைண்டு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஏன் நமக்கு இது நடக்கலை, கடவுள் நம்ம கூட இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய தடவை அவரை திட்டியிருப்போம். இந்த மாதிரி யோசிச்சும் இருப்போம். இது என்ன வாழ்க்கை, இது தேவையில்லை அப்படின்னு ஒரு கட்டத்தில் முடிவும் எடுத்திருக்கோம். ஒரு சில மனுஷங்களை நம்ம வந்து பார்க்கும்போது அவங்க அவங்களோட லைஃப்பை பற்றி சொல்லும்போது தான் நமக்கு அந்த லைஃபோட சேஞ்சஸோ, இந்த கடவுள் நம்ம கூட எவ்வளோ இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி வந்து தோண ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் எப்போ என்ன நடக்கும்னு தெரியாமல் தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் நல்லது நடக்கும். அந்த நம்பிக்கை தான் வேணும். லைஃப்பில் நம்பிக்கை வந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ் தான். ஸோ நாம் நம்மளை நம்பினா எல்லாமே நல்லதாகவே தான் நடக்கும். ஸோ இந்த மாதிரி எனக்கு நிறைய தாட்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு வந்துருச்சுன்னா நீங்களும் என்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள்.